என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பண்ண சாமியிடம் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட நாட்களாக என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்று விட்டாய். என் தங்கமே, நீ என் அன்பினை முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார், இந்த கருப்பன் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் என்று, நான் எப்படி உன்னோடு தினம் தினம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் நீ யோசித்து பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய உண்மை உனக்கு புரியும். என் தங்கமே, நீ நாள்தோறும் என்னை வணங்கி கொண்டிருக்கிறாயல்லவா? என்னிடத்திலே உண்மையான பக்தியையும் கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய உண்மையான அன்பும் பிறருக்கு தீங்கு செய்யாத எண்ணங்களும் உன்னுடைய அப்பாவித்தனமும் உன்னுடைய பக்தியும் எனக்கு பிடித்து போயிருக்கிறது. உனக்கு காவலாக யாருமே இல்லை, அதுவும் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று நீ வருத்தப்படுகிறாயல்லவா? என் தங்கமே, நீ என் மனதிற்குள் நீங்காத இடத்தில் இப்பொழுது அமர்ந்து விட்டாய். என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, இவையெல்லாம் உன்னுடைய அன்புக்கு இந்த கருப்பண்ணசாமி தரும் பரிசு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் கூட நீ மற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் விளைவித்தது இல்லை. ஏனென்றால் நீ தூய மனதோடு இருக்கிறாயல்லவா? மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ மற்றவர்களுக்கு மனதார எந்த ஒரு தீங்கினையும் நினைப்பது இல்லை. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தை மனமுருகி என்னிடம் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பனிடம் மனமுருகி கேட்டது, என்னிடம் உனக்கு தந்தே தீர வேண்டும் என்று கேட்டது, வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கான தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்றை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். அதையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். உன்னுடைய ஆசையிலும் நியாயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட என் குழந்தையின் ஆசைகளை நிறைவேற்றி தருவது இந்த அப்பனின் கடமை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி தராமல் எங்கு போய் விடுவேன்?
என் தங்கமே, நீ ஒன்று நினைக்க வேண்டும். நம் அப்பனிடம் நாம் வைத்த வேண்டுதல் எல்லாம் பலித்து விட்டது. நிச்சயமாக நம் அப்பன் நமக்கு கேட்டதை எல்லாம் கொடுத்து விடுவார் என்று சந்தோஷத்தை எப்பொழுதுமே கொண்டிருக்க வேண்டும். என் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை நான் நிச்சயமாக உனக்கு நிரூபித்து காட்டுவேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறேன் அல்லவா? உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் உனக்கு இருக்கக்கூடிய உடல்நல தொந்தரவுகளையும் நான் முன்கூட்டியே உனக்கு தெரிவித்திருக்கிறேன் அல்லவா? இதிலிருந்து எல்லாம் நீ ஒவ்வொரு விஷயமாக கற்றுக்கொண்டு உன்னை நீ பாதுகாத்து அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் அன்பு பிள்ளையே, உன்னை ஆதரிப்பதற்காக இந்த அப்பன் நான் மட்டுமே இருக்கிறேன். உனக்கு உண்மையான ஆதரவை தருவதாக சொல்வார்கள். ஆனால் யாருமே அதை நிறைவேற்றி தர மாட்டார்கள். எந்த மனித உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு சில சூழ்நிலைகள் வந்துவிட்டால் உனக்கு நான் இருக்கிறேன், நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன் என்று சொல்வார்கள். ஆனால் உனக்கான சூழ்நிலை மாறும் பொழுது அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விடுவார்கள். ஆனால் நீ எந்த சூழ்நிலையில் வந்தாலும் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஆதரவளித்து உனக்கு நம்பிக்கையை கொடுத்து நான் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்த்தால் தன்னிச்சையாக எத்தனை கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்று பார். முகம் தெரிந்த நபர்களை விட முகம் தெரியாத நபர்களே உனக்கு அதிகமாக உதவிகளை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அதனால்தான் என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. அப்படி நடக்கின்ற வேளையில் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது, உன் வாழ்க்கையில் நீ முன்னேறக்கூடாது என்று சில பேர் அதையெல்லாம் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவற்றை நானே உனக்கு சரியான நேரங்களில் அடையாளம் காட்டி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய நண்பர்களோ உன்னுடைய வாழ்க்கை துணையோ உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு நல்ல நட்பாக நல்ல உறவாக தொடர்ந்து வரப்போகின்றார்கள். அவர்கள் இதற்கு முன்பு உனக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ ஏற்கனவே உனக்கு அறிமுகமானவராக கூட இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது உறுதி. நீ அதிகபட்சமாக என்னிடத்தில் கேட்கின்ற வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பதுதான். என் செல்லமே, உன்னுடைய எண்ணம் போல் உனக்கு எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும். அதனால் நீ நம்பிக்கையோடு உன்னுடைய காரியங்களில் செயல்பட்டால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மட்டுமல்ல, இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில், ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழில் எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்களினுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன்னால் அவர்கள் பலனடைய போகிறார்கள். என் தங்கமே, இதற்கு முன்பு எதற்காக நீ வருந்தி நின்றாயோ, எதற்காக வேதனைகளை எல்லாம் பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என் இடத்திலிருந்து நீ பெறப்போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. இந்த கருப்பன் எல்லாவற்றையும் பத்திரமாக உன் கைகளிலே வந்து கொடுக்கப் போகின்றேன். இனிமேல் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு உணர்த்தி காட்டும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக வென்று காட்டுவாய். இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இனிமேல் எப்பொழுதும் உன்னுடைய கையை பத்திரமாக பிடித்து கொண்டு உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றத்தை காட்டித் தருவேன். அதுபோல இனிமேலும் இந்த அப்பனின் மேல் நம்பிக்கை வைத்து நீ என்னை கையெடுத்து எப்படி வணங்கி கொண்டு இருக்கிறாயோ அதுபோலவே நீ எப்பொழுதும் இந்த அப்பனின் மேல் நம்பிக்கை வைத்து என்னை வணங்கி கொண்டு இரு. அதுவரையில் இந்த பொறுமை உனக்கு எப்பொழுதுமே அவசியமாக இருக்க வேண்டும். உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் ஒருபோதும் ஓய்ந்துவிட மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வதும் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதுதான் உனக்கான சந்தோஷம் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். அதை சரியாக புரிந்து நடக்கும் பொழுது உனக்கான துன்பங்கள் என்றுமே உன்னை வந்து அடையாது. நீ எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருப்பாய் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கப் போகின்ற புன்னகையும் மௌனமும் எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய ஆயுதங்களாக இருக்கப் போகின்றன. ஏனென்றால் புன்னகை உன்னுடைய பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உன்னிடத்திலே வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் சரியான விஷயத்தை நீ கையாண்டு விட்டாலே உனக்கான அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, உன் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகை மற்றவர்களுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் உனக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனமானது பலருடைய பிரச்சனைகளை உன்னிடத்தில் வராமலேயே தடுத்து நிற்கும். உன்னை சோதித்து பார்ப்பவர்கள், உன்னை தீண்டி பார்ப்பவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டு மௌனமாக இருந்து விட்டால் உனக்கு தீங்கு செய்பவர்கள் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட துணிவு இல்லாமல் சென்று விடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக முன்னேறுகின்ற இந்த போராட்டம் மட்டுமே உனக்கு எப்பொழுதுமாக நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? வாழ்க்கையில் இந்த போராட்ட காலம் முடிந்து நீ நல்லதொரு வெற்றியின் படியில் அமரப் போகின்றாய். நீ அந்த வெற்றி படியை ஒவ்வொரு படியாக கடந்து இப்பொழுது உச்சத்திற்கு போகப் போகிறாய். அங்குதான் உனக்கான இலக்கானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எதையும் தேடி நீ அலையாதே. உனக்கான தகுதி ஒன்று இருக்கிறது. நிச்சயமாக அதுவே உன்னை தானாக வந்து சேர்ந்து விடும்படி உனக்கு அமைத்து கொடுக்கும். வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் தானாகவே வந்து நடக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ எதை நினைத்து கொண்டு ஒரு செயலை செய்கிறாயோ அந்த செயல் அப்படியே நடந்து முடியும். நீ யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ உன்னுடைய பேச்சாகவே அவருடைய பேச்சாகவும் இருக்கும். உனக்குள் அந்த சக்தியானது இருக்கின்றது. அதற்கு நீ முயற்சி எடுத்தால் மட்டுமே அதை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்ட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன் மனதிற்கும் சரி, உன்னுடைய வாயிலும் சரி, உச்சரிக்க வேண்டிய ஒரே வாக்கியம் என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்பது மட்டும்தான். என்னால் முடிகின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது. நான் முடிக்கவில்லை என்றால் அது வேறாலும் முடிக்க முடியாது என்ற தன்னம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். வெற்றிக்கு அருகில் வந்துவிட்ட பிறகு எப்பொழுதும் அதிலிருந்து நீ விலகிவிடக்கூடாது. தனியாக இருக்கும் பொழுது எப்போதுமே நீ ஒன்றை சிந்தித்து கொண்டு இருப்பது நல்லது. அது என்ன தெரியுமா? உனக்கான வெற்றியை அடைவதற்கான வழிகள் என்ன, அதை மட்டுமே நீ சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். அதை விடுத்து உன்னுடைய சிந்தனையை வேறு எங்கும் நீ அலைவாய விட்டு வேதனைப்பட்டு விடக்கூடாது.
என் தங்கமே, 10 பேர் இருக்கின்ற ஒரு கூட்டத்தில் சென்று நீ பேசுகிறாய் என்றால் உன்னுடைய வார்த்தையில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு. அது மிகவும் கூர்மையானது. நீ பேசிவிட்ட பிறகு நீ வருந்தினால் கூட மீண்டும் அதனை உன்னால் அள்ளி எடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் உள்ள திறமையை நீ புரிந்து வைத்திருந்தாயானால் உனக்கான வெற்றி உன் கைகளில் எளிதாக வந்து கிடைக்கும். என் தங்கமே, இதற்கு முன்பு சில பேர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கலாம், உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். அந்த அவமானத்தையும் வேதனைகளையும் எல்லாம் நீ அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குணங்கள் நலன்கள் எல்லாம் உன்னுடைய குணநலன்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்து அதை போல நீ செயல்பட்டு கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வெற்றி உனக்கு பக்கத்திலேயே தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.